அனைவருக்கும் வணக்கம். Srikasiselvam YouTube channel, Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வருகிற 2025, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம், அதாவது குளிர்காலம் முடிஞ்சு மார்ச் மாதம் காசி யாத்திரைக்கு ஒரு பேக்கேஜ் டூர் போட்டிருக்கிறேன். அதுக்கு வர விருப்பம் உள்ளவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது 2025 மார்ச் மாதத்தில் எப்போதும் போல் வழக்கமான டூர் தான். இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. முதல்ல காசியில் 2 நாள், அலகாபாத்தில் ஒரு நாள், அயோத்தியில் ஒரு நாள், அப்புறம் வந்து கயா, இவ்வளவு தான். இதுக்கு உண்டான பேக்கேஜ் வழக்கம் போல் தான், எந்த மாற்றமும் நான் செய்யலை. அவசியம் வந்து கலந்துக்குங்க. மார்ச் மாதங்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா குளிர்காலத்தில் வந்து டிசம்பரில் வர முடியாதவங்க, டிசம்பரில் ஒரு பேக்கேஜ் டூர் போட்டிருக்கிறேன். அதில் வர முடியாதவங்க அவசியம் வந்து மார்ச்சில் கலந்துக்கலாம். இதை வாய்ப்பை வந்து நழுவ விடாதீங்க. டிக்கெட்லாம் வந்து சீக்கிரம் தீர்ந்து போயிடுது. வடநாட்டில் வந்து நம்ம வந்து காசி யாத்திரையினால இன்றைக்கி வந்து அயோத்தி ஓப்பன் பண்ணிட்டதுனால போட்ட அன்னைக்கு, அதாவது காலையில் 8 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா 9 மணிக்கெலாம் கிட்டத்தட்ட லோயர் பர்த்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுது. அப்புறம் மிடில் பர்த்து, அப்பர் பர்த்து தான் கிடைக்குது. வயசானவங்களுக்கு நம்ம வந்து நம்ம டிக்கெட் புக் பண்ணாலும் அப்படி மாற்றி தான் கிடைக்குது. அதனால் வந்து முன்கூட்டியே நம்ம வந்து புத்திசாலித்தனமாக புக் பண்ணிக்கணும். அதனால் வந்து உங்களுக்கு 2025 மார்ச் மாதத்துக்கு தேதி மட்டும்தான் ஃபிக்ஸ் பண்ணல. இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், புக்கிங் பண்ணிங்க. எப்போதும் போல் காசியில் 2 நாள், அலகாபாத் ஒரு நாள், அயோத்தி ஒரு நாள், கயா, புத்த கயா எல்லாம் பார்த்துட்டு வரலாம். செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பரும் உண்டு, ஏசியும் உண்டு, ரெண்டுமே உண்டு. தேர்ட் ஏசியும் உண்டு, செகண்ட் ஏசியும் கேட்குறாங்க, அதையும் வேணும் புக் பண்ணி தரலாம். வாங்க, அனைவரும் என்னுடைய ஃபாலோ பண்ணி வாங்க, அற்புதமாக இருக்கும். ஏற்கனவே 40 பேரோட நாங்கள் வந்து ஜூலை 21 2024 ஜூலை 21 போயிட்டு வந்தோம். அந்த 40 பேர் பயண வீடியோக்களையும் நீங்கள் பாருங்கள். அதில் உங்களுக்கு எப்படி நாங்கள் போயிட்டு வரோன்னு உங்களுக்கு அந்த அனுபவத்தை எல்லாம் பகிர்ந்துருக்கிறேன். அந்த அனுபவத்தை வந்து எல்லாத்துக்கும் நான் வந்து விளம்பரப்படுத்தியிருக்கிறேன், பாருங்கள். மிக அற்புதமாக இருக்கும். 40 பேரை நான் மேனேஜ் பண்ணி கூட்டிகிட்டு போனேன். அத்தனை பேர்த்துக்கும் சாப்பாடு வசதிகள், தங்குமிடம் எல்லாமே பண்ணி கொடுத்தேன். நல்லா சிறப்பாக இருக்குன்னு பாராட்டிட்டு தான் போனாங்க. அந்த வகையில் நீங்கள் வந்து 2025 மார்ச் மாதத்துக்கு உண்டான டூரில் கலந்துக்கிறேன்னா உடனே என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.